Friends, Poongatru Thirumbuma upcoming எபிசோடுக்காக அதிரடியான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. promo வோட தேதி 1 to 6 டிசம்பர்னு போட்டிருக்காங்க. promo வில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, குமரனும் ஆனந்தியும் சேர்ந்து ஒரு துணிக்கடை வச்சிருக்காங்க. இப்போ அந்த துணிக்கடைக்காக ஒரு விளம்பரம் எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதை ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக பார்த்தா வீரா வந்திருக்கிறாங்க. இப்போ அப்பையிலேருந்து நிறைய பிரச்சனைலாம் ஓடுது. இது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த கதை நம்ம அப்புறம் பேசலாம். இப்போ அந்த விளம்பரம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ஆனந்தி தான் அதில் நடிக்கிறாங்க. அது சம்மந்தமாக வீரா வந்து கொஞ்சம் அசிங்கமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசுகிறாங்க. நீங்களாம் எதுக்கு நடிக்க வந்திருக்கீங்க அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசிங்கமாக பேசுனதுமே குமரனுக்கு கோவம் வந்துடுது. செம்மையாக பிடிச்சி வீராவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்றாங்க. நல்லா ரெண்டு அடியை போட்டு விட்றாங்க. எல்லாரும் போய் தடுக்கிறாங்க. குணவதியாக இருக்கட்டும், எல்லாருமே கூட இருக்கவங்கலாம் தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் வீராவை வந்து செம்மையாக குமரன் போட்டு அடிச்சு போடுறாரு. இதெல்லாம் பார்க்குற ஆனந்திக்கு இன்னுமே குமரன் மேலே ஆசை அன்பு அதிகமாகும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸ்டோரியை செம சூப்பராக கொண்டு போகிறாங்க. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் இந்த கதை என்னமோ சூப்பரான கதை எல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலும் வீராங்கிற ஒரு அதாவது வில்லன் கேரக்டர் இருந்தால் மட்டும்தான் அந்த கதையில் வந்து சுவாரஸ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போகுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அஜித் சாருடைய ஒரு தமிழ் படம் இருக்குது. அந்த படத்து பேரே தான் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வரல. அந்த படத்தை போல தான் வந்து இந்த கதையை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.